இது Simply Divine Aadi Amman series powered by Giri. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது பெரியபாளையம் பவானி அம்மன். கிருஷ்ண அவதாரம் நடந்த போது வசுதேவர் கிருஷ்ணரை யசோதை கிட்ட விட்டுட்டு யசோதைக்கு பிறந்த ஒரு பெண் குழந்தைய தூக்கிக்கிட்டு சிறைக்கு திரும்ப வந்துருவாரு. கம்சன் அவளை கொல்ல முற்படும் போது மாயை ரூபமாக பேர் உருவம் தாங்கி இந்த உலகத்திற்கு வந்தவங்க தான் பவானி அம்மன். ஆந்திராவை சேர்ந்த வளையல் வியாபாரி ஒருவர் மரத்துக்கடியில ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. கண் விழிச்சு பார்த்தப்போ பக்கத்துல வச்சிருந்த வளையல் மூட்டைய காணோம். எல்லா இடத்துலயும் தேடி பார்த்த அவர் கடைசியில அது ஒரு பாம்பு புத்துக்குள்ள கிடக்கிறத பார்த்து ரொம்ப பயந்துடுறாரு. அன்னைக்கு இரவு அம்மன் அவருடைய கனவுல தோன்றி இந்த இடத்துலதான் நான் இருக்கேன்னு உணர்த்துறதுக்காகத்தான் வளையல் மூட்டைய பாம்பு புத்துல போட்டேன்னு சொல்றாங்க. என் சிலா ரூபத்தை எடுத்து வழிபாடு செய்யணும்னு சொல்றாங்க. அடுத்த நாள் ஊர்ல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து பாம்பு புத்துக்கிட்ட வராங்க. பாம்புகள் எல்லாம் வழிவிட்டு சென்று விடுகின்றன. புற்றை இடித்து தோண்டி சுயம்புவான அம்மன் சொரூபத்தை வெளியில எடுத்து பவானி அம்மனாக வழிபட ஆரம்பிக்கிறாங்க. சென்னையிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கு இந்த கோயில். சங்கும் சக்கரமும் தாங்கி நிற்கும் பவானி அம்மன் பக்தர்களின் எல்லா குறைகளையும் தீர்க்கக்கூடிய அருட்கடல்.